அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. நம்ம YouTube channel UTO space TV, Universal Temple Organisation TV, நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நம்ம Tambaram civil engineer associate Lion PKP Mister Narayan sir and JNP Jayanthi Narayanan palace and Agarwal கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம். நாள் 15/8/2024 வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இடம் JNP Jayanthi Narayanan பேலஸ், எண் 333, பழைய GST ரோடு, இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. தொடர்புக்கு 9444089555 சாரோட கான்டாக்ட் நம்பர். நம்ம ஜெயந்தி நாராயணன் சார் பேலஸ்ல இப்போ நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பேலஸ். 450 இருக்கைகள், 165 பேர் ஒரே நேரத்தில் ஏசி ஹாலில் உட்காந்து சாப்பிடலாம். மேலே ஒரு பார்ட்டி ஹால் இருக்கு, நான் ஏசி. அது 200 பேர் உட்கார அளவுக்கு இடம் இருக்கு. 50 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அங்கே ஒரே நேரத்தில் ஒரு ஹால் இருக்கு. ஸோ நம்ம இந்த பேலஸ் தான் ஜெயந்தி நாராயணன் சார் பேலஸ்குள்ளே தான் இப்போ நம்ம we are entering right now. எல்லாருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு நம்ம இந்த பேலஸ்ல, JNP பேலஸ்ல சுதந்திர தின விழா சிறப்பாக நடைபெற்றது. 78ஆம் ஆண்டு. அனைவரின் சார்பாகவும் மிஸ்டர் PKP Narayan sir மற்றும் இரும்புலியூர் பகுதி வாழ் எல்லார் சார்பாகவும், மேலும் தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேட் மற்றும் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சார்பாக அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை இந்த நல்ல நாளில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம இந்த பேலஸ்க்குள்ள இப்போ நம்ம என்டர் ஆகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கும் பொழுது நிறைய பேனர்ஸ் இருக்கு, நிறைய பேர் க்ரௌடாக இருக்காங்க, நிறைய முக்கியமான விஷயம் உள்ள நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இப்போ இந்த இடத்துல டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் மாதம் மாதம் நடைபெற இருக்கு. இந்த வந்து not only on this month, on every month it is going to happen this event. So நாங்கள் எல்லாருமே we all request you to visit this Jayanthi Narayan's palace and also doctor Agarwal's கண் மருத்துவமனை. ஏன்னா இவங்க டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். வணக்கம் சார். எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல். இதில் வந்து 19 பிரான்ச்சஸ் இருக்கு, 200 branches all over the world அந்த மாதிரியான இருக்கு. India's leading eye hospital Doctor Agarwal eye hospital, 150 hospitals, 11 countries, 60 years of expertise, cataract, free comprehensive eye checkup அப்படின்றது இந்த இன்னைக்கு நம்ம பார்க்கறது. ஸோ இந்த ஐ செக்கப்ன்றது everything is going to be free. அது மட்டும் தான். மேலும் இங்கே வந்து நம்ம யாரை காண்டாக்ட் பண்ணலாம்னா தாம்பரம் கார்பரேட் ரிலேஷன்ஷிப் Respected Mr. E. Karthik sir, அவங்களுடைய contact number 9789299774. Another number 944451, 2 minutes பா, 5 9444 9445195762. Mr. Karthik sir, Tambaram corporate relation manager. So இப்போ நம்ம இந்த ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துகிற டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் தான் இப்போ நம்ம இருக்கோம். இங்கே எங்கள் ஊர் பகுதி வாழ் மக்கள் மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லேருந்தும் இங்கே வந்திருக்காங்க. மோர் தென் 1000 வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இனிஷியலாக இந்த இடத்துல தான் இப்போ treatment is going to start. நம்ம கூட அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. கிட்ட வாப்பா, பேர் சொல்லுங்கம்மா. யுவராதாவா?
யுவராணி.
யுவராணி. மேடம் பேர் வந்து யுவராணி. இவங்க வந்து டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டல்ல இருந்து இன்னைக்கு நம்ம கூட வந்து இணைந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து மேடம் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. So she is so busy with works. So நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் பகுதியிலேருந்து வந்திருக்க ஒரு சிலரை நம்ம வந்து இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்துருக்காங்க. மேம் வணக்கம் மேம். இப்போ நீங்கள் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன நீங்கள் இது மூலமாக மக்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க மேம். இந்த மிஷின் பேர்?
இது வந்து இது ஆட்டோ ரெஃப்ராக்டோமீட்டர்.
ஆ.
இதுல வந்துட்டு பவர் வந்துட்டு செக் பண்ணலாம்.
ஆஹா, பவர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறது. ஓகே, இது எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க மேம்? எதுக்கு அந்த பவர் செக் பண்ணுறாங்க?
கண்ணில் பவர் இருக்குல்ல, அது வந்துட்டு இந்த மிஷின் ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். அந்த பவர் வச்சு தான் அங்கே செக் பண்ணும்.
நெக்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. Okay, thank you so much ma'am. இப்போ வந்து டாக்டர் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து அந்த பவர் செக்கிங் மிஷின் வச்சு இங்கே பவர் ஃபஸ்ட்டு செக் பண்ணுறாங்க. ஸோ இனிஷியலாக இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்கள் அந்த பக்கம் நீங்கள் போய் அது கிட்ட காட்டுப்பாங்க, போயிட்டு அங்கே போய் கிட்ட காமிச்சுக்கோங்க, அங்கே போய் கிட்ட காட்டு.
கீழே கடைசி லைன் தான் தெரியுதா? லென்ஸ் லைன் கடைசி லைன் தெரியுதா? மங்கலா இருக்க மாதிரி படிக்க முடியலையா? கண்டிப்பா. சின்ன ஓட்டை வழியா பார்த்தா அந்த கடைசி லைன் தெரியுதா?
ஸோ மேம், ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் மேம். இப்போ நீங்கள் என்ன ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதை பற்றி நீங்கள் இங்கே வர பேஷண்ட்ஸ்க்குலாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இங்கே முடிச்ச பிறகு next treatment actually where it is going, அது மாதிரி சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலி இது வந்து நாங்கள் விஷன் ஸ்க்ரீனிங் இது மேனுவலாக தான் பார்க்குறோம். ஸோ மேனுவல் மீன்ஸ் நம்ம நார்மலாக அவங்களுடைய விஷனில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம டயக்னோஸ் பண்ணிடுறோம்.
மேனுவலாக ஒரு ஜென்ரலாக. Okay
so diagnose பண்ணிட்டு பேஷண்ட்ஸ்க்கு ஏதாச்சும் if have any problem means we can send to hospital. So hospital போயிட்டு அங்கே ஒரு முறை நம்ம டைல்யூட் பண்ணி விஷன் செக் பண்ணிட்டு ஃபர்தராக அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, if needed glasses means, if needed surgery means, if any other queries means நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் வச்சு பர்டிகுலராக பார்க்குறோம்.
okay, initial treatment is going to be here.
Yes, initial treatments அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஐடென்டிஃபை இங்கே பண்ணிடுறோம்.
Okay
ஸோ ஐடென்டிஃபை பண்ணிட்டு if have any problem ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னாலும் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம டெஃபினட்டாக உடனே நம்ம ரெஃபர் பண்ணிட்டு அங்கேயே நம்ம
okay, ஃபர்தராக இருந்துச்சுன்னா ஓகே. இந்த ஃபார்ம் எல்லாம் என்ன மேம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபார்ம் வச்சுட்டு இருந்தீங்களே.
So this is for patient case sheets. So case sheets அப்படிங்கும்போது இந்த கேஸ் ஷீட்டில் பேஷண்ட்டோட டேட்டாஸ் எல்லாமே எங்ககிட்ட மெயின்.
case ஷீட்ஸில் பாருங்க இதை.
இதுக்கு இந்த கேஸ் ஷீட் நாங்கள் ஃபைல் பண்ணோம்னா என்னென்ன கொண்டு வரணும்?
மேனுவலாக இருக்கும்.
டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது கொண்டு வரணுமா?
சி, நாங்களே இங்கே ரெஃபர் பண்ணிடுவோம். Have any problem means நாங்களே எங்களுடைய ரெஃபரல் ஷீட்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்துடுவோம். ஸோ எங்கள் ரெஃபரல் ஷீட்ஸ் கொடுக்கும்போது அதில் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது நாங்களே ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துடுவோம்.
சரி மேம்.
ஜஸ்ட் இந்த ஸ்லிப் எடுத்துட்டு what ever it is அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் அவங்களுடைய நியரஸ்ட் அகர்வால்ஸ் போயிட்டு ஒரு முறை டைல்யூட் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரிங்க மேம். ஆ ஆ
இது நிறைய ஃப்ரீ செக்கப்ஸ் தான், பேமெண்ட்ஸ் கிடையாது.
அது ஃப்ரீயா காசா மேம்? அதுக்கு ஃப்ரீ தான். எல்லாமே ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஓகே,
ஸோ ஃப்ரீ செக்கப்ஸ் தான், பேமெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. For dilatation checkups first identify பண்ணி என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டைல்யூட் பண்ணி சொல்லிடுவோம்.
கிடையாது. Thank you so much ma'am for joining with us ma'am. So friends, இப்போ நீங்கள் பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து they are going to be identified. Please, please just find out what the problem is actually. இனிஷியலாக வரவங்களுக்கு find out the problem, then they are sending to the Agarwal's hospitals which is going to be nearest in our areas. So எந்தெந்த இடத்துல எந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெக்வயர்ட் பிளேஸில் கொண்டு போயிட்டு அந்த பேஷண்ட்ஸை அவங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு dilution is going to be happen. So everything is going to be happen on step by step process. So இந்த டாக்டர் அகர்வால்ஸ் ஹாஸ்பிட்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா very famous hospitals, 150 hospitals, 11 countries, 60 years of experience. So India's leading eye hospital is Dr. Agarwal's Eye Hospital. This famous hospital is joining with VKP Narayan Jayanti Narayan Sir Palace and along with Tambaram Civil Engineers Associates. So இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இந்த மாபெரும் ஒரு கண் சிகிச்சை முகாம், ஃப்ரீ முகாமை இங்கே நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த பயனடையணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மேலும் நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். எங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு energize we are getting through you friends. So we all are welcome you for this wonderful event on every month. நீங்களும் வந்து இந்த ஈவெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, கண்ணு பார்வை தேவைப்படுறவங்க, வசதி இல்லாதவங்க, கண் சிகிச்சைக்காக போக முடியாதவங்க, any help we can do it. Any help, எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு அதை பண்ணித்தரோம். உங்களுடைய கண் பார்வை சிறப்பாக இருந்துச்சுன்னா அது மட்டும் தான் எங்களுடைய நோக்கம். ஸோ நம்ம ஜெயந்தி நாராயண் சாருக்கு, நம்ம JNP VKP Narayan சாருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். At the same time we thank to Tambaram Civil Engineers Associates and also we would like to thank to Dr. Agarwal's Eye Hospital. Thanks to everyone friends. Thanks a lot.